போனா இது செல்லாது, இங்க நாங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்க முதலமைச்சரோட காப்பீடை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மருத்துவமனைகள் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மருத்துவ காப்பீடு கொடுத்துட்டு இருந்த மருத்துவமனைகள். இதுக்கு மேல நாங்க வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு அறிவுறுத்தல் இருக்கு, முதலமைச்சரோட கார்டுன்னு சொன்னாதான் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்கிறாங்க. அப்ப மருத்துவமனைகள் இம்மாதிரி மக்களை வந்து நீங்க பேரை மாத்தி சொல்லுங்க, இல்ல இதுக்கு நாங்க மருத்துவ காப்பீடு கொடுக்க மாட்டோம்னா மாநில அரசு இது முழு பொறுப்பேற்று ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்கின்ற அனைவருக்குமான மருத்துவ காப்பீடு ஐந்து லட்சம் ரூபாய் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மருத்துவமனைகளுக்கு தகுந்த அறிவுறுத்தல் செய்யப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஈரோட்டில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் பேசும்போது ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ வச்சு என்ன கிழிக்க முடியும்னு கேட்டாங்க. ஆனா பாஜக நாலு எம்எல்ஏ வச்சு என்ன கிழிச்சாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
எனக்கு சட்ட பேரவையில முன்னாடிதான் ரெண்டு லைனுக்கு முன்னாடிதான் உட்காந்துட்டு இருக்காரு. நாங்க சட்டப்பேரவையில என்னென்னவெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்கிறது அவருக்கு தெரியும். அவர் பயன்படுத்தின வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. ஆனா தொகுதியோட மக்கள் கிட்ட கேட்டா தெரியும் எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்கன்னு. ரெண்டாவது, எம்எல்ஏக்கள் கொடுக்கிற கோரிக்கையை அவரோட கூட்டணியில் இருக்கிற மாநில அரசாங்கம் எப்படி நிறைவேற்றுன்னு அது அவருக்கே தெரியும். ஏன்னா அவருக்கே அந்த அனுபவம் எல்லாம் இருக்கு.
குறிப்பா இன்னைக்கு கூட்டத்துல ஏதாவது தீர்மானங்கள் ஏதாவது நிறைவேற்று?
இது தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கான கூட்டம் இல்ல, முழுக்க முழுக்க it is an orientation, it is a training for parliament இன்சார்ஜஸ்க்காக.
உறுப்பினர் சேர்க்கையில எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
உறுப்பினர் சேர்க்கை எப்பவும் வந்து எங்களோடது போயிட்டே இருக்குங்க, வருஷம் முழுக்க போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையுமே நான் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆன்லைன்ல மிஸ்டு கால் மூலமா கொடுப்பாங்க. நாங்க ஒரு பிசிக்கலா வந்து சேர்த்தா கூட மிஸ்டு கால் கொடுத்து அந்த நம்பரை எழுதி தான் நாங்க வந்து உறுப்பினர் அட்டை கொடுப்போம். அது தொடர்ச்சியா போயிட்டே இருக்கிற பணிகள். ஆனா என்ன அப்படின்னு கேட்டா ரொம்ப ஆர்வமா பிஜேபியோட மெம்பர்ஷிப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களை தேடி மக்கள் வருகிறார்கள். எங்களோட அலுவலகத்துக்கே வந்து மெம்பர்ஷிப் கார்டு கொடுங்க, நாங்க இருநூறு பேர் சேர்றோம், நூறு பேர் சேர்றோம் அப்படின்னு ஆர்வமாக வரக்கூடியதை நாங்க சமீப காலத்துல பாக்குறோம்.
பிரதமர் வருகை இருபத்தஞ்சு உறுதிங்களா?
இருபத்தஞ்சாம் தேதி இன்னும் முடிவாகல, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் உறுதி, அவருடைய வருகை உறுதி, தேதி மட்டும் இன்னும் முடிவாகல.
அதே மாதிரி இந்த ஆலோசனை கூட்டமும் சரி, பிரதமருடைய வருகை இதெல்லாம் வந்து கொங்கு மண்டலத்தை முக்கியமா வைக்கிற காரணம் ஏதாச்சும் இருக்கு?
பிரதமர் இப்பதானே திருச்சி வந்துட்டு போனாரு, இப்பதானே சென்னை வந்துட்டு போனாரு.
இல்ல இப்ப இந்த ஆலோசனை கூட்டம், அவரோட வருகை இதெல்லாமே
ஆலோசனை கூட்டம் தேசிய ஆ கரெக்ட், தேசிய அமைப்பு செயலாளர் வந்து கேரளாவுக்கும் போக வேண்டி இருந்தது.
இந்த மையக்குழு கூட்டமே ரெண்டு தடவை கோவையில நடந்திருக்கு.
அதனால ஒரே தரம் வரும்போது காலையில இன்னைக்கு கேரளா முடிச்சுட்டு சாயந்தரம் தமிழ்நாட்டுக்காக இந்த இடம் சூஸ் பண்ணாங்க. ஏன்னா நம்மளுக்கு டைரக்ட் பிளைட் கனெக்டிவிட்டி இருக்கு டெல்லியில இருந்து அப்படிங்கறதுனால.
மேடம், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து
கேரளால வந்து ஏதாவது முக்கிய இந்த தமிழக தலைவரோட ஏதாவது சந்திப்பு நடந்ததா?
கேரளாவிலையா எனக்கு தெரியலீங்க. ஆமா, வேற ஏதாவது தலைவர்கள் நடந்தா இல்லையோ எனக்கு தெரியல.
மேடம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு என்ன பிஜேபிக்கு வர சொல்லி அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவருக்கு வந்து இதுவரைக்கும் சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் சட்டப்படியான ஒரு நடவடிக்கைன்னு வரும்போது ஒரு முதலமைச்சர் எடுத்துக்காட்டா ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சா அந்த சம்மனுக்கு பதில் சொல்லுங்க, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. ஆனா ஒரு சம்மனை வந்து ஒரு சட்ட ரீதியா ஒரு அமைப்பு அனுப்புகின்ற பொழுது அதை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கறது ஒரு மாநில முதலமைச்சர் இதுதான் சட்டத்தின்படி நான் பதவி ஏற்றுக்கொள்ளும் போது நான் மதிப்பேன்னு சொல்றதுக்கான அழகா? இந்த மாதிரி நெருக்குதல் வரும்போது உடனே bjp மேல ஒரு பழி, ஏன்னா கட்சியில சேர சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்கன்னு.
மக்கள் நீதி மையத்தில் ஆலோசனை கூட்டம் வந்து இன்னைக்கு சாயங்காலம் நடந்திருக்கு.
annamalai
ம்
அந்த கூட்டத்துல வந்து நிறைய பேசியிருக்கிறாங்க.
ஓகே,
கூட்டணியை வந்து வந்து கமலஹாசன் வந்து பேசுவார் அப்படின்றாங்க. மறுபடியும் கமலஹாசன் வந்தா எப்படி வியூகம் அமைச்சு நீங்க வந்து தேர்தலில்?
முதல்ல அவர் கோயம்புத்தூருக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பாக்குறாங்க யூகத்தெல்லாம்.
இப்ப பாஜக கூட்டணி தொடர்பான அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருச்சா? எப்போ அது தொடர்பு?
கூட்டணி தொடர்பானது எல்லாமே டெல்லி தலைமை தான் அதை முடிவு பண்ணும். அவங்க தான் அந்த பேச்சுவார்த்தையை பண்ணுவாங்க. அவங்களா வெளிப்படையா ஒரு குழு அமைக்கிற வரைக்கும் அதை பத்தி நாங்க எதுவும் சொல்ல முடியாது.
இல்ல, இந்த கூட்டணிக்கான அந்த குழு ஏதாவது பரிந்துரை பண்ணிருக்காங்களா? அந்த பெயர் பட்டியல் ஏதாவது இது வரைக்கும்?
அதெல்லாம் இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க.
அமைச்சர் துரைமுருகன் annamalai வந்து tamilnadu பொருளாதாரத்தை பத்தி பேசுறது ஒரு எக்கனாமிஸ்ட் கிடையாது அப்படிங்கிறார்.
அதுக்குதான் எங்களோட மாநில தலைவர் அழகா பதில் சொல்லியிருக்காரு, நான் என்ன படிச்சிருக்கேன், எதுல படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன?
அவர் சொல்ற ஈடிக்காக நான் காத்திருக்கேன், இடி அனுப்புங்க அப்படிங்கிறார்.
கதவை திறந்தே இருக்காங்க.
பிஜேபியோட இடி சொல்லலாம்.
ஓகே.
நன்றி.